அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய துஆக்களுக்கு பதில் கிடைக்கக்கூடிய இன்னும் ஏராளமான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இன்றைக்கு திங்கட்கிழமை துஆக்கள் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நாளில் இந்த அமலை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தேவைகள் நடக்கணும், நம்மளுக்கு தேவையானது கிடைக்கணும், நம்ம செல்வாக்கோடு வாழணும் அப்படிங்கிற நோக்கத்திலேயே நம்ம ஒவ்வொரு அமலையுமே நம்ம தேடி பிடிச்சி நம்ம செய்கிறோம். ஆனால் அதற்கு இவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம யாருமே அறிந்து கொள்வது கிடையாது. இன்றைக்கு உங்களுக்கு தேவையானதை கொடுக்கக்கூடிய இன்னும் அதற்கு தகுந்தாற் போல ஏராளமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமலை தான் நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். இன்னும் நம்ம எந்த மாதிரியான ஒரு மாதத்தில் இருக்கோம் அப்படின்னா அல்லாஹ் தாலாவே புனிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணியப்படுத்திய ஒரு மாதத்தில் தான் நம்ம இருக்கோம். இன்னும் நம்ம எல்லோருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நிறைய அமல்கள் செய்யணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் எல்லோராலுமே தினசரி அதை செய்ய முடியுமா அப்படின்னா முடியறது கிடையாது. ஏதாவது ஒரு வேலை வந்துடுது, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சைத்தானுடைய தீங்கு இருந்து கொண்டே இருக்கு. அதனால நம்ம அமல்களை சரிவர கவனிக்கிறதே கிடையாது. ஆனால் இது போல் குறைந்த நேரத்தில் அதிக அளவு நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய அமல்களை நம்ம தேடி பிடிச்சி நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னாலே அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய காரியங்களும் நமக்கு நடக்கும். இன்னும் நம்ம நிறைவாக ஒரு நிறைய நன்மைகளை செய்த ஒரு திருப்தியும் நமக்கு இருக்கும். இப்போது ரமலான் மாதத்தில் எல்லாமே நம்ம எப்படி இருப்போம்? முழு ஈமான்தாரியாக இருப்போம். ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம வேஸ்ட் பண்ணவே மாட்டோம். ஆனால் ரமலான் மாதிரி சிறந்த மாதங்கள் அப்படின்னு அல்லாஹாலா சொன்ன சில மாதங்கள் இருக்குது. ஆனால் அந்த மாதத்தில் இந்த அளவு நம்ம அமல்களை தேடி பிடிச்சி செய்கிறோமா அப்படின்னா இல்லை. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது, ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது, ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்தந்த நேரத்தில் எந்த மாதிரியான அமல்கள் செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு புனிதமான ஒரு மாதத்தினுடைய திங்கட்கிழமையில நம்ம இருக்கோம். திங்கட்கிழமை அப்படிங்கிறது நமக்கு சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படக்கூடிய ஒரு நாள், துஆக்களுக்கு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு நாள், நம்ம எதை கேட்டாலும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆனால் இதற்கு ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா இணை வைக்காமல் இருக்கணும். இன்னும் நம்ம உறவுகளை முறிக்காமல் இருந்தோம் அப்படின்னா இந்த திங்கட்கிழமையில கேட்கக்கூடிய துஆக்கள் கபூலாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது நம்ம எந்த மாதிரியான அமல்கள் பார்க்கலாம் அப்படின்னா நம்ம இன்றைக்கு ஒரு சிறந்த நாலு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஹிலுர் அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு சிறந்த ஒரு அமல். இந்த ஒரு அமலை இந்த நாளில் நீங்கள் எப்படியாவது நீங்கள் கிப்லாவை முன்னோக்கி உட்கார்ந்து இந்த நாலு சூறாவையும் ஓதுங்க. கூடவே இதற்கு எவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு ஓதுங்க. இன்னும் நீங்கள் உற்சாகமாக ஓத முடியும். ஹிலிர் அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு ஆரிஃபீன்களில் ஒருத்தர் கேட்டாங்களாமா, இஸ்முல் ஆலம் பற்றி உங்களுக்கு தெரியுமா, நான் சொல்லி தரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போதான் சூரா ஃபாத்திஹா, சூரா இஹ்லாஸ், ஆயத்துல் குர்ஷி, சூரா கதிர் இந்த நாளையும் முதலில் ஓது, அப்புறம் கிபிலாவை முன்னோக்கி நீ விரும்பக்கூடிய பிரார்த்தனையை கேட்டுக்கொள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. இந்த நாளும் தான் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. சூரா ஃபாத்திஹா, சூரா ஃபாத்திஹாவினுடைய சிறப்பு நம்மள பலருக்குமே தெரியும். இது இஸ்முல் ஆலம் கொண்ட ஒரு சூரா தான். இது அல்லாஹ் நம்மோடு பேசக்கூடிய ஒரு சூரா. இந்த சூரா இல்லை அப்படின்னா நமக்கு தொழுகையே கிடையாது. அந்த அளவு குரானின் தாய் என்று அழைக்கக்கூடிய ஒரு சூரா. இதை மட்டும் நம்ம ஓதி கேட்டாலே அல்லாஹ் நமது துஆவை கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த சூரா ஃபாத்திஹாவை நம்ம மூணு முறை ஓதுறதுக்கு ஒரு முழு குரானை ஓதி முடிச்ச நன்மை கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஹதீஸில் காணப்படுது. எனவே இந்த சூறாவை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு சூரா இஹ்லாஸ். சூரா இஹ்லாஸினுடைய சிறப்பு நம்மள பலருக்குமே தெரியும். இந்த சூறாவை வெறும் மூன்று முறை ஓதணும் அப்படின்னா முழு குரானை ஓதி முடிச்ச நன்மையை அல்லாஹ் தாலா நமக்கு தர்றான். இதுவும் துவாக்கள் கபூலாகக்கூடிய அம்சம் கொண்ட ஒரு சூறா தான். இதில் இஸ்முல் ஆலம் இருக்குன்னு சொல்லப்படுது. இதில் அல்லாஹ்வினுடைய மிகச்சிறந்த திருநாமங்கள் இருக்குது, இன்னும் அவனுடைய தன்மைகளும் இதில் இருக்குது. இதற்கு ஏராளமான பலன் இருக்குது, நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எனவே இந்த சூறாவையும் நீங்கள் இன்றைய தினத்தில் மூன்று முறை ஒதிக்கோங்க. அடுத்தது ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷி அப்படின்னாலே அல்லாஹினுடைய தன்மையை விவரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆயத்து. இதுலேயும் இஸ்முல் ஆலம் இருக்குது. யா ஹையூ யா கையூம் அப்படிங்கிற அல்லாஹினுடைய பெயர் இருக்குது. இதுதான் துவா கபூல் ஆகக்கூடிய அம்சம் கொண்ட குரான் வசனம் அப்படின்னும் அழைக்கப்படுது. இதை எப்படி ஓதுனாலும் நமக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. அவங்ககிட்ட இருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைச்சாலே நம்ம எல்லோருமே அதிகமான அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம மாறிடுவோம். அதற்கு பிறகு நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்முடைய துவாவை கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருப்போம். அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கக்கூடியவனாகவும் இருப்பான். இதை நம்ம மெயின் முக்கியமாக நம்ம வச்சுக்கணும். இன்னும் இந்த ஆயத்துல் குர்ஷியை நாலு முறை ஓதணும் அப்படின்னா முழு குரானை ஓதிய நன்மை கிடைக்கும் அப்படின்னும் சில ஹதீதுகளில் காணப்படுது. எனவே இதை நீங்கள் நாலு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சூரா கதிர். ஒரு இரவை பற்றி அல்லாஹ் தஆலா விவரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அழகான ஒரு சூரா. இந்த சூறாவையும் நம்ம எப்படி ஓதினாலும் நமக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இது நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. சூரா கதிரை நியத்து வச்சு நம்ம எப்படி ஓதினாலும் நமக்கு உடனடியாக பலன் தரும். ஏன்னா இதை நான் நிறைய முறை ஓதி பலன் கண்டிருக்கேன். இதை பற்றி நான் வீடியோக்களும் போட்டிருக்கேன். அதை ஓதக்கூடிய எல்லோருக்குமே அல்லாஹ் தஆலா பலனை கொடுத்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கான். எனவே நீங்களும் நியத்தை வச்சு சூரா கதிரை ஓத ஆரம்பிச்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கை வேற லெவலுக்கு போகும். இன்னும் இந்த சூரா கதிரை நம்ம நாலு முறை ஓதணும் அப்படின்னா முழு குரானை ஓதி முடிச்ச நன்மை நமக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாலுமே துவா கபூல் அம்சம் தான். இன்னும் இந்த நாலுமே முழு குரானை ஓதி முடிச்ச நன்மையும் நமக்கு பெற்றுத்தருது அப்படின்னா நம்ம ஏன் இதை ஓதாமல் இருக்கணும்? அதுவும் இந்த மாதிரியான அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்திய ஒரு மாதத்தில், அதுவும் துவா கபூல் ஆகக்கூடிய ஒரு நாளில் நம்ம இந்த அமலை செஞ்சோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்மளை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது.
இன்னும் இந்த அமலை கிப்லாவை முன்னோக்கி உட்கார்ந்து நீங்கள் ஓதி முடிச்சுட்டு நீங்கள் விரும்பக்கூடிய எல்லாத்தையுமே கேளுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய துஆவையும் கபூலாக்குவான். இன்னும் அதோடு ஒரு சின்ன ஒரு விஷயத்தையும் செஞ்சிருங்க. எனக்காகவும் துஆ செய்யுங்க, உங்கள் அனைவருக்காகவும் நானும் துஆ செஞ்சுட்டு தான் இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துஆவையும் கபூலாக்கி தரட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.